அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற காணொளி பார்த்திங்கன்னா, பொழிச்சலூர் ஊராட்சி பரங்கிமலை வடக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட தாங்கல் பகுதியில் உள்ள விளையாட்டு பூங்காவை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பூங்காவை சரிவர பராமரிக்காமல் எப்படி வந்து அவல நிலை இருக்குதுன்றது பாருங்கள். ஃபுல்லாக குப்பைகள், பாட்டில் துவல்கள், அப்புறம் வந்து அந்த ஊஞ்சலை பாருங்கள். ஒரு ஊஞ்சல் இருக்குது, இன்னொரு ஊஞ்சலை காணோம். வேலி பாருங்கள் எவ்வளோ டேமேஜாக இருக்குது. சுற்றி ஒரு முள் வேலிகளாக இருக்குது. இதை வந்து தயவு கூர்ந்து பொழிச்சலூர் ஊராட்சி மன்றம் இதை சுத்தம் செய்து தருமாறு இந்த காணொளி மூலம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம்.